சரி, இது Melatonin அப்படிங்கிற தலைப்பில் ரெண்டாவது பாகம், அதனுடைய தொடர்ச்சி. இதுக்கு முன்னாடி audio Roman letter 6 audio number 21 subdivision 1 சுண்ணாம்பு உற்பத்தி அப்படின்னு இருக்கும். காரச்சுவை சுண்ணாம்பு உற்பத்தி. எந்த சுவையை சாப்பிட்டாலும் கடைசியில் காரமாகவே மாறும் அப்படின்னு இருக்கும். இப்போ சாப்பிட்ற சாப்பாடு டைஜஷன் ஆகி உள்ளுக்குள்ளே அபானன் வெளியில் போயிடணும், மலம் வெளியே போகணும். அது போகாமல் உள்ளேயே தங்குது அப்படின்னா அதிலிருந்து வந்து காரம் அபான வாயு உற்பத்தி ஆகிட்டே இருக்கும். அந்த அபான வாயினுடைய இயல்பு என்ன, எல்லா பொருளையும் வந்து டீஹைட்ரேட் ஆக்கி அசைவிடாமல் வந்து ஒரு அசைவில்லாத தன்மையை ஒடுக்கத்துக்கு கொண்டு போயிடும். ஒடுக்கம்னா தியானத்தில் சொல்கிற ஒடுக்கம் இல்லை, இது அசையாத நிலை, ரிஜிட் ஸ்டேட்டு, கேன்சர்னு வச்சுக்கோங்க, கிளாட்டு கேன்சர் அந்த மாதிரி கொண்டு போயிடும். இப்படி இந்த அபான வாயுனுடைய சுவை வந்து காரச்சுவை, காரத்தன்மையானது சுண்ணாம்பு. அது இதில் சுண்ணாம்பு தன்மை அதிகம், காரத்துவை. காரம் பட்டால் என்ன ஆகும், நமக்கு நாக்கில் காரம் பட்ட உடனே டக்குன்னு கண்ணு முழிச்சுக்கும், விழிப்பு நிலை ஜாஸ்தியாகும். அதனால் மலச்சிக்கல் இருக்கிறவங்களுக்கு நாள்பட நாள்பட உடம்புல காரம் சேர்ந்து சேர்ந்து இந்த அபான வாயிலையும் காரத்தன்மை கூடி கூடிய குண்டலினி மேலே ஏறும். இந்த அபான வாயு தலைக்கு ஏறி இந்த அதில் அடங்கிய காரம் தலையில் படுறதுனால தூக்கமே வராது. காரம் பட்ட உடனே முழிச்சுக்கும்ல, முழிப்பு நிலையிலே இருக்கும், கிறுக்கு பிடிச்ச மாதிரி எல்லா மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸும் உண்டாயிடும். இப்போ காரச்சுவை தலைக்கு ஏறுச்சுன்னா, காரச்சுவைங்கிறது சுண்ணம் இல்லை, சுண்ணாம்பு வேறு சுண்ணம் வேறு. இது ஏற்கனவே நம்ம பேசியிருக்கோம், அந்த ஆடியோவை கேட்டுக்கணும். எதனோடும் உப்பு சுண்ணாம்பு இது ரெண்டும் சேர்ந்ததுன்னா தான் சுண்ணம் உண்டாகும். எந்த பொருளோடையும் உப்பை சேர்த்து புடம் போட்டால் அது சுண்ணமாகும், இல்லைன்னா வெறுமனே அது ஜிப்சம், சுண்ணாம்பு மட்டும்தான், சுண்ணாம்பு கல் தான் அது. இந்த சுண்ணாம்பு கல்லில் உப்புத்தன்மை கம்மி. உப்புத்தன்மை கம்மின்னா அது எல்லாத்தையும் கிளாட் ஆக்கக்கூடிய இயல்பு இருக்குது. எரித்து டீஹைட்ரேட் ஆக்கி வெடிக்க வச்சிரும். சூரியனோட இயல்பு அது. இது மண்டையில் போய் என்ன பண்ணுது, எல்லாத்தையும் கிளாட் ஆக்கிடுது, சூட்டை உண்டாக்கி தூக்கத்தை வரவிடாமல் பண்ணிடுது. அப்போ தூக்கம் வராதனால Melatonin செக்ரீஷனும் குறைஞ்சு போயிடுது. இது Melatonin செக்ரீஷன் குறைஞ்சு போகிறது ஒரு பக்கம், இந்த தூக்கமின்மை உண்டாகிறது இன்னொரு பக்கம். இந்த அபான வாயுவால் உடம்புல இருக்கிற எல்லா செல்களும் தண்டுவதம் முதற்கொண்டு தண்டுவடத்துக்கு உள்ளே எல்லாம் வந்து மஜ்ஜை இருக்கத்தான் செய்யும். அதனுடைய ஊடுருவி தான் பிராணன் உள்ளே பாயும். இது எல்லாத்தையும் வந்து ரிஜிட்டாக மாற்றிடுது. முதுகு எலும்பே வந்து உருப்படியாக குனிஞ்சு நிமிர முடியாத மாதிரி அங்கங்கே வாயு நிறைஞ்சு பேக் பெயின் அங்கங்கே ஆரம்பிச்சிரும். ஸ்பைன் முழுக்க பேக் பெயின் ஆரம்பிச்சிரும்.
இந்த வாதம் நிறைஞ்சு போகிறதுனால உறுப்புகள் சுருங்கி விரிய முடியாது. மெல்ல மெல்ல பீனியலில் இருக்கிற மெலடோனின் மட்டுமல்ல, எந்த கிளாண்டுமே வந்து சுருங்கி விரிய விட முடியாத மாதிரி அதை எல்லாத்தையும் கிளாட்டாக மாற்றிடும். சுருங்கும், மறுபடியும் சுருங்கும், மறுபடியும் சுருங்கும், மறுபடியும் சுருங்கும், விரிய விடாது. விரியறதுக்கு இடம் விடாமல் இந்த வாதம் மீறி அங்கங்கே அடைஞ்சுக்கிட்டே இருக்கும். சுருங்கி விரியணும் அப்படின்னா வந்து கருப்பை இருக்குது, கருப்பைக்குள்ளே நீர் இருந்ததுன்னா அந்த நீரை வந்து உள்ளுக்குள்ளே இருக்க பொருள், ஒரு பைக்குள்ளே தண்ணி இருக்குன்னா அந்த உள்ளுக்குள்ளே தண்ணி இருக்குது, அதுக்குள்ளே அந்த கிளாண்ட் இருக்குன்னா இந்த உறுப்பு வந்து சுருங்க முடியும், விரிய முடியும். தண்ணியோட இயல்பு ஈஸியாக சுருங்கிக்கலாம், விரிங்கிக்கலாம். ஆனால் வாயு வாதம் நிறைஞ்சு போச்சு, இந்த வாதம் நிறைஞ்சிருச்சுன்னா இந்த உறுப்பு வந்து சுருங்க மட்டும்தான் முடியும். ஏன்னா இது அழுத்திட்டே இருக்கும், சுருங்குறது ஈஸி. அதனால் ஏற்கனவே இருக்கிற ஹார்மோன் வெளியில் வரும், ஆனால் விரிய விடாது. இந்த வாதம் கூடிட்டே இருக்க இருக்க விரிய விடாது. இந்த உறுப்புகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சுரக்கும் தன்மையை இழந்துரும். இதுக்காக அந்த சுரக்கிற இயல்பே போயிடுச்சு, கிளாண்டு கெட்டு போச்சுன்னு இல்லை, அது கெட்டு போகலை, செயல்பட விடாமல் இந்த வாதம் நிறைஞ்சிருக்கு. இந்த வாதத்தை வெளியேற்றிட்டா, நீக்கிட்டா, உப்பை சேர்த்து இந்த வாதத்தை வெளியேற்றிட்டா மறுபடியும் அந்த உறுப்புகள் வந்து விரிவடையும் மெல்ல மெல்ல. இது இன்னொரு விளக்கம், ஏன் உப்பு அவசியங்கிறதுக்கு இன்னொரு விளக்கமும் கூட. இந்த உப்பை சேர்த்து அந்த வாதம் டைஜஷன்னால உப்பினுடைய இயல்பு, உப்பு தண்ணியை குடித்தாலும் நமக்கு ஏப்பம் வரும், வெளியே வரும். இந்த கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸ் எல்லாம் செவனப் மாதிரி ஏதாவது குடிச்சிங்கன்னா பசி உண்டாகும், வயிற்றுல இருக்கிற வாயு வெளியே விட. அதில் உப்பு தான் இருக்குது. பிரண்டை உப்பு சாப்பிட்டாலும் அதே மாதிரி தான், காடி நீர் சாப்பிட்டாலும் அதே மாதிரி உப்பு செரிமானத்தன்மையை தூண்டி இந்த உதரவிதானத்தை சுருக்கி வாயு மேலங்கேலையும் வெளியேற்றிடும். இந்த வாயு வெளியே போகிறதுனால சுருங்கி விரியும் தன்மை எல்லா கிளாண்டுக்கும் வரும், எல்லாம் செக்ரேஷன் ஆகும். சரி, அப்படியே பீனியலுக்கு திரும்ப வந்தோம்னா இந்த பீனியல் சுருங்கி விரியணும், அப்போ தான் மெலட்டோனின் செக்ரேஷன் ஆகும். அதுக்கு இந்த வாதம் போகணும். வாதம் போகணும்னா கீழே அபானம் இல்லாமல் இருக்கணும், அபான வாயு உற்பத்தி ஆகக்கூடாது, மலச்சிக்கல் இல்லாத இருக்கணும். இந்த மலச்சிக்கல் இல்லாமல் வச்சுக்கிட்டா அந்த பீனியல் சுருங்கி விரியும், அதுலேருந்து மெலட்டோனின் செக்ரீஷன் ஆகும். இந்த மெலட்டோனின் செக்ரீஷன் ஆச்சுன்னா இந்த ஸ்ட்ரெஸ்ஸு, மண்டை எரிவு, தலைவலி இதெல்லாம் குறையும். இதெல்லாம் சம்சாரிகளுக்கு ஒரு பலன்னா யோகிகளுக்கு அது குளுமையை கொடுக்கும், புலன் ஒடுக்கத்தை கொடுக்கும். இது முன்னாடியே பேசியாச்சு. இப்படி இல்லாமல் இருந்தால் அபானன் மீறி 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 தியானமெல்லாம் பழக முடியும், உட்கார முடியும். ஆனால் புலன் ஒடுக்கம் வாய்க்காது, கிறுக்கு பிடிச்ச மாதிரி ஆகிடும், மென்டல் ஸ்ட்ரெஸ் ஆகிடும், ஹார்ட் அட்டாக் கண்டிப்பாக வரும். இது ஏற்கனவே பேசியிருக்கோம், வாதம் மீறினா என்ன ஆகும்னு சொல்லி. இது ஆடியோ யோகம் ரோமன் லெட்டர் 1ங்கிற இதில் 29, அதில் சப்டிவிஷன் 1, 2, 3 இது எல்லாமே வந்து விவரமாக கேட்டுக்கணும். இதில் வந்து அந்த வாதம் மீறினாலும் அபான வாயு இருந்தாலும் மலச்சிக்கல்னால இந்த தியானம் யோக சாதனை எதுவும் பலனாலும் என்ன தொந்தரவுகள் உண்டாகும் அப்படின்னு அதில் தெளிவாக இருக்கும், விவரமாக கேட்டுக்கணும். இப்படி இந்த வாதம் அபான வாயு மீறி தூக்கம் போயிடும், தூங்காத தூக்கம் கிடைக்காது.
Melatonin சுத்தமாக போயிடும். இந்த புலன் ஒடுக்கமே வராது. கிறுக்கு பிடிச்ச மாதிரி பைத்தியம்தான் ஆகும். இந்த மென்டலி டிஸ்ட்ரெஸ்டு ஸ்ட்ரெஸ் உருவாகி எல்லா விதமான ஹாலுசினேஷனும் வந்து உடம்பு ஏதாவது வியாதியில் வந்து கிளாட்டு விழுந்து கேன்சர் வந்து உறுப்புகள் முடக்கமாகி, உறுப்புகள் முடக்கமாகிறது வேற, தியானத்தில் புலன் உறுப்புகள் வந்து ஒடுக்கத்துக்கு போகிறது வேற. ரெண்டையும் குழப்பிக்கூடாது. இந்த அபான சுத்திக்கும் Melatonin செக்ரீஷனுக்கும் புலன் ஒடுக்கம் வாய்க்கிறதுக்கும் உப்பை சரியாக பயன்படுத்தினா வாச்சிரும். உப்பு இல்லாமல் சாப்பிட்டுட்டு உப்பு வந்து சுவையை தூண்டிடும், புலன் இயக்கத்தை தூண்டிடும், எண்ணங்களை தூண்டிடும் அப்படின்னு சொல்லி உப்பு இல்லாமல் சாப்பிட்டு சாப்பிட்டு இந்த அபான வாயை விருத்தி பண்ணிட்டு கடைசியில் தூக்கம் இல்லாமல் தயக்கிறவங்க அளவே இல்லை. உப்பை பயன்படுத்துகிற விதத்தில் பயன்படுத்திக்கணும், இந்த அபானன் மீறாமல் வச்சுக்கணும். சரி, இந்த வாதம் வாயு வந்து தலையில் மீறிட்டே இருந்துச்சுன்னா பின்மூளைக்கு ஏறுறது மேலே ரீசனிங் உண்டான பிட்யூட்டரியை தாக்காதோ, பின்மூளைக்கும் போகும். நாள்பட நாட்பட மேலே தலை முழுக்க நிறையும். எப்போ வந்து இந்த மண்டையில் வலி உண்டாகுது, பிடரில் இல்லை தலையில வலி உண்டாகுது அப்படின்னாவே இந்த பிட்யூட்டரியினுடைய இயக்கத்தையும் அது வந்து மட்டுப்படுத்த ஆரம்பிச்சிடும். அதையும் சுருங்க விடும், விரிய விடாது. இப்போ பிட்யூட்டரி அண்ணாக்கு வாசல் பூர்வ மத்திக்கும் ஆக்ஞாவுக்கு பிராணனே போடலைன்னா அப்புறம் அங்கேருந்து துரியம் வர்றது, தியானம் சித்தி ஆகிறது. இந்த பிட்யூட்டரியில் சுரக்கிற ஹார்மோன் தான் விண் அமுது அமுதம்னு சொல்லி நிறைய இடத்துல படிச்சிருக்கலாம், அதில் கேள்விப்பட்டிருக்கலாம். பிராணனுடைய அண்ணல் வந்து முன்மூளை வழியாக அண்ணாக்கு வாசல் வழியாக ஏறி பிட்யூட்டரியை தொட்டு அந்த பிட்யூட்டரி இயக்கத்தை தூண்டி அங்கிருந்து ஹார்மோன் சுமக்கும் போது அதனுடைய சுவை இனிப்பும் கொஞ்சம் காரமும் கலந்த மாதிரி இருக்கும். இது ஏற்கனவே அமிர்தம்ங்கிற தலைப்பில் வந்து பேசியிருக்கோம். இந்த ஆடியோவும் தேடி பிடிச்சி கேட்டுக்கணும். இப்படி சுண்ணம் போய் சேர்ந்தா சுண்ணத்தில் உப்பு இருக்குது, சுண்ணாம்பு தன்மை இருக்குது, காரசாரம் ரெண்டுமே இருக்குது. இந்த சுண்ணம் உள்ளுக்குள்ளே போயோ அல்லது பிராணன்லேயும் இது இருக்கும். வாசியே கர்ப்பமாதல்ங்கிற தலைப்பில் ரோமன் லெட்டர் 3 அதில் 7 சப்டிவிஷன் 1 2 3 வாசியே கர்ப்பமாதல், வாசியிலேயே சுண்ணம் இருக்கும், காற்றுலேயே சுண்ணம் இருக்கும், அதை பயன்படுத்திக்கணும். பிராணாயாமம் வாசி பண்ணால் நுரையீரல்லையே சுண்ணம் உண்டாகும். அது பிராணனோட சேர்ந்து அண்ணாக்கு வாசல் ஏறும்போது அண்ணாக்கு வாசல் இருந்த வளலையை அறுத்து தண்ணீரை மாற்றி தண்ணீர் மாறின உடனே அங்கே வேக்கம் உண்டாயிடும். இந்த தண்ணீரையும் ஆவியை மாத்திரம் இன்னும் நிறைய வேக்கம் உண்டாகும். இப்போ அந்த பிட்யூட்டரி சுருங்கி விரிய முடியும். இப்படி சுருங்கி விரிய முடிகிற நிலையை வந்து மீண்டும் உற்பத்தி பண்ணிட்டனால அதிலிருந்து சுரக்கிற ஹார்மோன் இனிப்பும் கொஞ்சம் காரமும் கலந்துருக்கும் சுண்ணம் சேர்க்கறதுனால, அல்லது கர்ப்பத்தில் வாசியிலேயே சுண்ணம் உற்பத்தி ஆகி அதுவும் போய் பிராணனில் கலக்கிறதுனால, அல்லது நீண்ட நாள் தவம் நீண்ட நாள் தியானத்துலையும் இது சித்தியாகும். இப்போ இது இந்த பிட்யூட்டரியில் சுரக்கிற ஹார்மோனுக்கு விண்ணமுதுன்னு பேர்.
இது சுரக்கணும்னா வாதம் இருக்கக்கூடாது. பின்மூளைக்கு வாதம் ஏறுனா Melatonin சுரக்காது. கொஞ்ச நாள் கழித்து முன்மூளைக்கு மேலே ஏறுனா வந்து ஸ்ட்ரெஸ் உண்டாகும். அப்போ மண்டையில் வலி உண்டாகுதுன்னாவே அது ஏறுதுன்னு தான் அர்த்தம். இது பிட்யூட்டரியினுடைய ஹார்மோன் சுரப்பு விண்ணமது விழுகிறதையும் நிறுத்திடும். இதில் தூக்கமும் வாய்க்காது, தூங்காத தூக்கமும் வாய்க்காது. இந்த மெட்டபாலிசம், Melatonin பற்றி பேசும்போது மெட்டபாலிசம் ஏஜிங்கை வந்து அது எப்படி தடுக்குது, ஃபாஸ்டர் ஏஜிங் எப்படி தடுக்குது, இதே போல் பிட்யூட்டரியில் சுரக்கிற இந்த ஹார்மோனுக்கும் ஏஜிங்கை தடுக்கிற சக்தி வந்து அபரிமிதமாக இருக்குது. அதனால் இந்த அமிர்தம் சுரக்கிற அமிர்தத்தை சாப்பிட்டா எப்பவும் பாலராக இருப்பாங்க, சிரஞ்சீவியாக வாழ்வாங்க, வயதாக, இதெல்லாம் அந்த விளக்கத்துக்குள்ளே அடங்கும். இது மெட்டபாலிசத்தை அவ்வளோ கண்ட்ரோல் பண்ணும், பசிதாக உணர்வை கண்ட்ரோல் பண்ணும், உடல் சிதைகிறத தடுத்து நிறுத்தும். இது இந்த அபான வாயு இருந்தால் இது சித்திக்காது. அபான வாயு நிறைஞ்சு வயிற்றுல வாயு நிறைஞ்சு அதெல்லாம் அடைஞ்சு போய் கும்பம் தப்பாக பண்ணி பின்மூளைக்கு வாய் ஏறி இந்த Melatonin சுரக்கிற நிறுத்தி அப்புறம் முன்மூளைக்கு ஏறி அங்கே நிறைஞ்சு போய் ஸ்ட்ரெஸ்ஸை உண்டாக்கி பிட்யூட்டரி இயக்கத்தையும் கெடுத்து அமிர்தம் சுரக்கிறதையும் கெடுத்து அப்புறம் துரியம் எங்கே சித்தியாகிறது, தியானம் எங்கே சித்தியாகிறது. இப்போ அபான சுத்தி ரொம்ப முக்கியம். காரம் சேர சேர, அதாவது இந்த சுண்ணாம்பு அபான வாயு சேர சேர மூளை வந்து முழிப்பு நிலைக்கு வரும். ஆனால் எல்லாம் வந்து வறண்டு போக ஆரம்பிச்சிரும், சுருங்க ஆரம்பிச்சிரும். சாரம் சேர சேர எல்லாம் வந்து இலகி நீர் பதத்துக்கு வரும், அதாவது சுருங்கு விரி வரும், விரிவடைன்னு வச்சுக்கோங்க. இந்த காரம் சாரம் ரெண்டும் சேர்ந்து சுண்ணம் முடிச்சா, காரம் சாரம் உப்பு சுண்ணாம்பு ரெண்டும் சேர்ந்து கர்ப்பம் முடிச்சாதான் அந்த சுருங்கி விரியிற தன்மை வரும். அப்போ தான் ஹார்மோன்ஸே உருப்படியாக சுரக்கும். உங்களுக்கு மற்ற எதுவுமே புரியலைன்னா கூட இந்த ஹார்மோன்ஸை சுரக்க வைக்கிறது புரியும். இந்த ஹார்மோன் சுரக்கணும்னா அந்த கிளாடு சுருங்கி விரியணும். சுருங்குறதுக்கு காரம் வேணும், விரியறதுக்கு சாரம் வேணும். இப்போ ஒரு பஸ்பமோ சுண்ணமோ உப்பு சேராமல் செஞ்சு முடிச்சா அது சுண்ணாம்பு தானே ஒழிய சுண்ணமாகாது. அப்போ சுண்ணத்துக்கு உப்பை சேர்த்து வச்சுக்கணும். உப்பினுடைய இன்றியமையாமை தெளிவாக புரிஞ்சுக்கணும். உப்பு கர்ப்பம் வேணும். அகரம் தான் முதல்ல. எப்போ தலையில் ரெண்டு விதமான இந்த அமிர்தமும் பின்மண்டையில் சுரக்கக்கூடியதும் முன்னாடி பிட்யூட்டரியில் சுரக்கக்கூடிய விண்ணமும் இது ரெண்டும் சுரக்கிறது குறைய ஆரம்பிக்குதோ அப்போ நித்திரை பங்கம் உண்டாகும், தூக்கம் கெட தொடங்கும். குழந்தைகளுக்கு இது ரெண்டும் அற்புதமாக சுரக்கும். அது எப்போ பாரு தூக்கத்திலே இருக்கும். ஏன்னா அவளுக்கு முதுகு தண்டில் வந்து ஒரு தடையும் இல்லை. குண்டலினி உருவாக ஆரம்பிக்கும் போதே மேலே ஏற ஆரம்பிச்சிடும். அதுகளுக்கு அழகாக அந்த ஹார்மோன் செக்ரீட் ஆகிட்டே இருக்கும். வயதாக வயதாக சாப்பிட்ற உணவுகளுடைய உற்பத்தி ஆகிற தடை வந்து அபான வாயும் இது ரெண்டு இயக்கத்தையும் கெடுத்துரும், நித்திரை பங்கு உண்டாயிடும்.
அல்லது நீரிழிவு உண்டாகி உடம்புல இருக்கிற மண்தன்மையை அழிஞ்சு போய் உடம்பு செல்லுகளெல்லாம் நீர் சேர்ந்து மூளை வந்து தூக்கத்துக்கே போயிடும். எப்போ பாரு சோம்பல் தூக்கத்திலே இருக்கும், நினைவு தப்புறது, அது அல்சைமர் வயோதிகத்தில் வரக்கூடியது. நீர் சேர்ந்து போய் இப்படி தூக்கத்திலே இருக்கிறது அல்லது ஒன்று விழிப்பிலேயே இருக்கிறது. இந்த தூங்காத தூக்கங்கிறதும் விண்ணமுது விழுகிறதும் துரிய நிலையும் தியானமும் சித்தியாகாது. இது சித்தியாகிறதுக்கு உப்பு வேணும், காரமும் வேணும். சுண்ணம் முறையாக முடிச்சா தான் பலம் தரும். பிராணாயாமம் உருப்படியாக பண்ணால் தான் பலம் தரும். பிராணாயாமம் வயிற்றுல காற்றை நிறைச்சிக்கிறதுன்னு சொல்லிட்டு வாதம் மீற வச்சு பசியை கெடுத்து ஹார்மோன்ஸை கெடுத்து இப்படிலாம் பண்ணால் அது சித்தி ஆகாது. கண் திறந்த தவத்தில் ஆரம்பித்தோம், கண் மூடுனா என்ன பிரயோஜனங்கிறதுல முடிக்கிறோம்.